ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என் பொண்ணு வந்து கிருஷ்ணர் பாட்டு ஒன்று பாட போகிறா. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி கிருஷ்ணர் பாட்டு ஒன்று பாடி காமிக்க போகிறேன். கண்ணன் திருவடி தினம் தொழுவோம், கவலை இல்லாத நிலை பெறுவோம். எண்ணியதெல்லாம் கைகூடும், எதிர்வரும் காலம் வளமாகும். கண்ணனை போலொரு தெய்வமில்லை, கருணைக்கு ஈடு இணையும் இல்லை. கண்ணனை போற்றி பாடிடுவோம், மலரடி ஒன்றே நாம் தொழுவோம். மண்ணால் அவனை போற்றிடுவோம், பழநிலையாவும் மாற்றிடுவோம். எண்ணாமல் நான் இருந்ததில்லை, எமக்கினி யாரும் கதி இல்லை. கண்ணன் திருவடி தினம் தொழுவோம், கவலை இல்லாத நிலை பெறுவோம். எண்ணியதெல்லாம் கைகூடும், எதிர்வரும் காலம் வளமாகும். Thank you.